இளைஞர்களின் சக்தியை பலப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக இன்று நாடளாவிய ரீதியிலே பல்வேறு பிரச்சார பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Mannar மாவட்டத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கின்ற நகர சபையிலிருந்து எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய ஒருங்கமைப்பிலே பல்வேறு பிரச்சாரங்களை நாங்கள் இன்று மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுடைய தமிழ் சமூகம் அமைச்சரை விட்டு விலகாமல், எந்த ஒரு பேரம்பேசலுக்கும் நாங்கள் இடம் கொடுக்காமல் எங்களுடைய அமைச்சருடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக நாங்கள் உறுதியோடு இருந்து செயற்பட்டோம். ஆனால் இன்று ஒரு சில நயவஞ்சகர்கள் அற்ப சொற்ப சலுகைகளுக்காக அங்குமிங்கும் அலைந்து திரிகின்ற கூத்தாடிகள், கேவலம் கெட்டவர்கள், இவ்வாறானவர்கள் இன்று பேரம் பேசிக் கொண்டு திரிகிறார்கள். அவர்கள்தான் எங்களுடைய அமைச்சர் அமைச்சராக இருந்தபோது பல்வேறு கூட்டுத்தாபனங்களிலும் பல்வேறு நிறுவனங்களிலும் தலைவர்களாகவும் பல்வேறு பதவிகளை வைத்தவர்களாகவும் பல கோடி பெறுமதியான சொத்துக்களை அவர்கள் அபகரித்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய கட்சியில் இருப்பது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அமைச்சரையும் அவர்கள் நாளைக்கு வித்து விடுவார்கள். அந்த வகையில் எங்களுடைய முஸ்லிம் மக்கள் அனைவரும் என்றும் எங்களுடைய அமைச்சரோடு தான் இருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் இங்கு தனிநபருக்கு யாருக்குமே வாக்கு இல்லை. எங்களுடைய அமைச்சருடைய பெயரை போட்டு எந்த ஒரு வேட்பாளரை, உதாரணமாக என்னை கொண்டு முசலியில் போட்டால் கூட எங்களுடைய மக்கள் வணங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய அமைச்சர் எங்களுடைய நன்மைக்காக ஒருவரை நிறுத்தி இருக்கிறார், அவருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தான் கடந்தவரை எங்கள் தவிசாளராக ஒருவரை தெரிவு செஞ்சோம். அந்த தவிசாளர் எங்களை விட்டு ஓடிவிட்டார். நாங்கள் என்றும் அவரை விட்டு விலகவில்லை. எதிர்வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய அமைச்சருடைய கரங்களை பலப்படுத்துவதற்கு என்றும் எங்களுடைய தமிழ் சமூகம் இருக்கும். நாங்கள் என்றுமே எங்களுடைய அமைச்சர் ரிஷாட் பதியுதீனோடு இருப்போம். வெல்லுகின்ற சஜித் பிரேமதாச அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை வழங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.